Madarasi படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த சிவகார்த்திகேயன் கிட்ட பத்திரிகையாளர்கள் வந்து ஒரு சில கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயும் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு உங்களை சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வியை எந்த பத்திரிகையாளர்னு தெரில, மூளையை கழட்டி வச்சுட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அது அந்த பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு சிவகார்த்திகேயன் வந்து சூப்பர் ஸ்டார்னால் ஒரே ஒருத்தர் தான், அது Rajini சார் மட்டும்தான், நீங்கள் என்னெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டாரு.
கேக்கல கேக்கல. இல்ல, எப்பவும் சூப்பர் ஸ்டார் Rajini சார் மட்டும்தான். இல்ல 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 சார்.
அதாவது இவங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியாக ஒரு விஷயம் வேணும். அதனால் யாரை பார்த்தாலும் அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார், அடுத்த சூப்பர் ஸ்டார்னே தான் கேள்வியை கேட்குறாங்க. ஏன் வேறு பட்டமே உங்களுக்கு கிடைக்கலையா? அதை வச்சு ஒரு கேள்வியை கேட்க வேண்டியதானே. ஏன்னா அந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு தான் அவ்வளோ வேல்யூ இருக்குது. ஏன்னா தலைவர் வச்சுருக்காருல அதை. ஸோ அதனால் எல்லாருமே அந்த பட்டத்தை வச்சு தான் கேள்வியும் கேட்குறாங்க. நிறைய பேருக்கு அந்த பட்டத்தை அடையணும்னு ஆசை இருக்குது. பட் அது வந்து யாராலும் நடக்காத ஒரு விஷயம். இனி யாருக்கு அந்த பட்டம் கொடுத்தாலும் கூட அவங்களுக்கு அது பொருந்தாது. Superstar Rajinikanth அவர்கள், அவருக்கு மட்டும்தான் இந்த பட்டம். அது இன்று மட்டும் இல்லை, என்றுமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது தலைவர் Rajinikanth அவர்கள் மட்டும்தான். அதை தான் சிவகார்த்திகேயனும் சொல்லியிருக்காரு.